ஏலே ஏன் மாமா மவனே, ஐயோ கருப்பா தெரிகிறேனே. வீடியோ எடுக்கலான்ட்டு வந்தேன், ஒரே கருப்பா இருக்கேன். எனக்கு ஒரே கவலை. நான் எதை நினைச்சு கவலைப்படுறேன்னு எனக்கே தெரியல. கவலை நிறையா இருக்கனால காதுல கம்மல் கூட போடலை பாருங்க. ஒரே கவலை எனக்கு. எதை நினைச்சு கவலைப்படுறேன்னா அந்த கவலையை நினைச்சு எனக்கு இன்னும் கவலையா இருக்குடா. நான் என்னத்த சொல்ல, யோசிச்சு யோசிச்சு நான் பைத்தியமாயிருவேனோ. சரி விடு, இருந்துட்டு போட்டு. நீ எதையும் யோசிக்கலைல, நீ ஹாப்பியா தானே இருக்க, அது வரைக்கும் சந்தோஷம். கவலையிலலாம் கம்மல் போட மறந்துட்டேன். நான் போய் கம்மல் போட்டு வரேன். பை.